நேசரே உமைத்தவிர என்னை நினைத்திட எவருமில்லை. நிலையற்ற உறவுகளால் வரும் நிம்மதி நிலைப்பதில்லை. நேசரே உமைத்தவிர என்னை நினைத்திட எவருமில்லை. நிலையற்ற உறவுகளால் வரும் நிம்மதி நிலைப்பதில்லை. கண்கள் கலங்கும் உம்மை நினைத்தால் காரணம் புரியவில்லை. கர்த்தாவே உம் சிறகுக்குள் ஒளிந்தேன் கவலையின் புயல்களில்லை. கண்கள் கலங்கும் உம்மை நினைத்தால் காரணம் புரியவில்லை. கர்த்தாவே உம் சிறகுக்குள் ஒளிந்தேன் கவலையின் புயல்களில்லை. கனவிலும் பயங்களில்லை, என் கால்களில் நடுக்கமில்லை. கனவிலும் பயங்களில்லை, என் கால்களில் நடுக்கமில்லை. நேசரே உமைத்தவிர என்னை நினைத்திட எவருமில்லை. நீர் பருக தாகத்தில் மான் கதறும் நெடுந்தொலைவு திரிந்ததில் நா வறளும். நீரோடை கண்டால்தான் மீண்டும் அதன் உயிர் திரும்பும். யாருமற்ற தனிமையில் துவளும் மனம் யார் எனக்கு துணை என புலம்பி நிற்கும். நீர் வாழ்வில் வந்துவிட்டால் நிலையான மகிழ்ச்சி வரும். உமக்கு உகந்த காணிக்கைகள் ஒன்றும் பெரியதில்லை. உடைந்துவிட்ட உள்ளம் போதுமே. நேசரே உமைத்தவிர என்னை நினைத்திட எவருமில்லை. இயேசு வந்த இடத்தினில் வெளிச்சம் வரும். ஏக்கங்களும் நொடியினில் மறைந்துவிடும். இயலாது என நினைத்த எல்லாமும் கைகூடும். கருகி மங்கும் திரியிலும் ஒளி பெருகும். முறிந்துவிட்ட நாணலும் நிமிர்ந்து நிற்கும். கல்லறைகள் விழுங்கிவிட்ட சடலங்களும் பிழைத்து வரும். உலகத்தின் பார்வைக்குத்தான் அது முடிந்த கதை. உயிரடையச் செய்வீர் நீரதை. நேசரே உமைத்தவிர என்னை நினைத்திட எவருமில்லை. நிலையற்ற உறவுகளால் வரும் நிம்மதி நிலைப்பதில்லை. காத்திருப்பு தோல்வியில் முடிவதில்லை. கண்டிப்பாய் ஜெயம் வரும் மாற்றமில்லை. கர்த்தர் கரம் பட்டு விட்டால் கடும் பாலை பூஞ்சோலை. சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. சொல்லிக் கொள்ளும்படி ஏதும் நடக்கவில்லை என்றதொரு நேரத்திலும் வேண்டாமே மனக்கவலை. திக்கற்ற பிள்ளைகளை அவர் மறப்பதில்லை. சீக்கிரத்தில் தருவார் விடுதலை. நேசரை உமைத்தவிர என்னை நினைத்திட எவரும் இல்லை. நிலையற்ற உறவுகளால் வரும் நிம்மதி நிலைப்பதில்லை.